இனிய தமிழ் பெரும் குடி மக்களே பாட்ட மறுத்து போயிடா என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து கௌரவப்படுத்தி விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு மயில் அழகுமையில் அவள் ஆட்டம் மன வாட்டம் பார்ப்பவர் உள்ளத்திலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே பெரும் கூட்டம் தலை அவளை முன்னுக்கு கொண்டு வருவதுதான் என் திட்டம் கரகாட்ட காண மயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு எத்தனை பட்டு பட்டு குத்திட்டு விடுங்க இந்த பழைய பட்டு கந்தசாமி அவர்கள் இந்த அம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்து மேலவாமா உனக்காகத்தான் ஊர்ல இருந்து ஓடிங்க இந்த நூத்தி ஐம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வட்டுமா எதுக்கு உன் திறமையை டெட்டு பண்ணி பாக்கணும் சினிமாவுக்கு

என் சந்தன காட்டு புது மலரே சும்மா தூக்குது சும்மா அப்படியே திரும்பி ஒரு காதல் பாரு குட் மார்னிங் அதேதான் நான் ஹீரோ அங்க நிக்கிறேன் நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்ன கட்டி முடிக்கிற ஊத்துற இதுல ஊத்துறா அதுல ஊத்திக்கிட்டு இருக்கேன்

பசதியான ஊட்டு புள்ள பைய புஷ்டியாவே இருக்கும் எவ்வளவுடா கொடுக்கணும் தலைய வைக்கலாம் சேத்தா மொத்த நூத்தி பதினொன்னு நூத்தி பதினொன்னா நெத்தில சாத்தி இருக்கலாம் ஆனா மடக்கி விட்ட இந்த எவ்வளவு நானே அஸ்தம் ஏய் பாட்டுல குடுறா ஊரா எல்லாம் இருக்குல்ல எல்லாம் உள்ள என்ன மரத்தடியில உட்காந்து தண்ணி அடிக்கிறீங்களா இல்ல ஒண்ணு கடிக்கிறோம் பாத்தா தெரியல எங்களையும் ஆட்டுக்கு சேர்த்துக்குங்க ஆட்டைக்கா நாங்க என்ன கோலி குண்ட விளையாடுறோம் இதெல்லாம் காதல் தோழி அடைஞ்சு குடிக்கிற கசாயம் யா எங்களுக்கு ஒரு வகையில லவ்ல ஃபெயிலியர் தான் அப்ப பாட்டெல்லாம் பாடி இருப்பீங்க இனிமே தான் பாட போறோம் அப்புறம் பாடுங்க எங்க உங்க பங்கு காசு காசா கையோடவே கொண்டு வந்துட்டோமே அப்ப ஊத்துங்க இப்பதான் வீட்டுலயே காச்சிருக்கீங்களா இல்ல கடையில வாங்கிட்டு வந்தோம் குர்ரா பள்ளிப்பு வாசம் அட புடின இப்ப குடி இந்த புடி முதல்ல அப்படித்தான் இருக்கும் நினச்சுட்ட புரியாத அலையே அங்கெல்லாம் போறேன் போறேன் உங்களை பார்க்கத்த வந்து ஊருக்கு போறீங்களா

நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சிகிட்டு நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி குடுத்துருக்குறாங்க அதான் இல்ல நமக்கு காது கேக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி குடுத்துக்குறாங்க அவங்க ஆசையாங்க கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு அஹ் பொருளத்தை வெட்டி போடலாமா அதான் ஐயா இத வச்சுக்குவோமா காதல வச்சிருக்க காதல பெரிய ஆபத்துல மாற்றிக்கிட்டாங்க எந்த சாமி நம்ம கரகாட்டக்காரி விஷயத்துல ஒரு சினி விஷயம் நடந்து போச்சு

நான் நினைச்சு இருந்தேன் இதுவரைக்கும் இவன் மட்டும் தான் அவன் கொண்டாட்டினு இல்ல வேற இன்னொரு புதிய தலை முறத்திட்டு இருந்தாங்க புலி கிடைக்கல புருஷன் தான் கிடைச்சிருக்கான் அகலமான முதுகு அடி செமத்தியாட்டு போயிட்டான் ஊருக்குள்ளா அடுத்த நம்ம அடிக்கடி சந்திச்சுக்க முடியாது எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயமாட்டாங்க இனிமே யாருக்க தெரிஞ்ச கவலமா போயிடும் நீ அப்படியே உதவிங்க இப்படியெல்லாம் சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதல மிஷின் வேற ஏயா இந்த காது கேக்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதுல விழும் இல்ல நமக்கு இப்பதானே விழுகுது என்னையாத அக்கிரமா இருக்குது இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்க இப்ப ஊர் இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா இருக்கிறது ரொம்ப நல்லது இன்னும் இதை வச்சுக்கணுமா இனிமே எதுக்கு இந்த கர்மத்தை கலட்டி கதாசிடுவோம் தலை மூணு சுத்து சுத்தி ஏறி

நீங்க ஒத்துமையா இருந்தா எங்கள விட சந்தோஷப்படா ஒரு யாபாரம் இருக்க முடியும் ஊரு ரெண்டு வட்ட கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவீங்கல்ல இப்ப கூத்தாடிங்களால தான் ஊரே ஒன்னா சேர்ந்துருக்கு இவங்க சொன்னதே நானும் சொல்ற